அவனது வெறித்த பார்வை சிந்தூரனையே நோக்கி கொண்டிருந்தது. அந்த பெண்கள் கூறியது உண்மைதான். இவனை கொல்ல ஆதித்த கரிகாலனே வந்துவிட்டான் போலும். ஆதித்த கரிகாலன் இப்போது சிந்தூரனை நோக்கி நகர்ந்து வந்தான். வழக்கமாக இவனை கண்டதும் சிநேகமாக பேசும் சோழ இளவரசன் இப்போது வெறித்த பார்வையுடன் பிரம்மை பிடித்தவனை போன்று நடந்து வருவதை கண்டதும் அவன் தன்னை கொல்வதற்குத்தான் வருகிறான் என்பதை யூகித்து விட்டான். பயத்தால் கால்கள் நகர மறுக்க ஆதித்த கரிகாலன் அவன் முன்பாக வந்து நின்றான். அவனது கண்கள் சிந்தூரனின் கண்களுக்குள் ஆழமாக நோக்கின. மெதுவாக தனது மேல் அங்கியை நழுவ விட்ட ஆதித்த கரிகாலனின் கண்கள் சிந்தூரனின் கண்களை விட்டு நீங்கவில்லை. பொன்னாழி மாளிகையை விட்டு நீங்கி ராஜவீதியை நோக்கி நடந்து சென்று கொண்டிருந்தனர் கல்பலதாவும் லலாட்டிகாவும். உனது சாதுரியத்திற்கு எனது பாராட்டுக்கள். ஆதித்த கரிகாலன் வசம்தான் அத்திமலை தேவனின் சிலை இருக்கிறது என்பதை நிரூபித்து விட்டாய். பாவம் அந்த சிந்தூரன் இவ்வளவு பிரம்மாண்டமான பொன்னாழியை எழுப்பிவிட்டு கல்வனை போன்று இரவோடு இரவாக நாட்டை விட்டு ஓட செய்து விட்டாயே, கல்பா கூறினாள். என்ன செய்வது கல்பா, சிறு உண்மையை வரவழைப்பதற்கு கூட பெரிய பொய்களை கூற வேண்டியிருக்கிறது. லலாட்டிகா கூறிக்கொண்டிருக்கும் போதே அந்த இரவின் அமைதியை குலைத்தபடி பொன்னாழி மாளிகையின் பக்கமாக ஒரு அலறல் சப்தம் கேட்டது. விக்கித்து போய் நின்றவர்கள் திரும்பி மாளிகை பக்கமாக நோக்கினார்கள். இருளில் ஒன்றும் புலப்படவில்லை. யாரோ அலறுகிறார்கள் போலிருக்கிறதே, கல்பலதா கேட்டாள். நமது அச்சுறுத்தலை கேட்டு நடுநடுங்கி போன சிந்தூரன் தான் அலறியிருப்பான். காஞ்சியை விட்டு ஓடிக்கொண்டிருப்பான், லலாட்டிகா கூறினாள். தர்ம நகரத்தின் பாதை முடிந்து ராஜவீதியின் திருப்பத்தில் ஒரு தீபஸ்தம்பம் நின்றது. 4 பாதைகள் சந்திக்கும் இடம். அங்குதான் அத்தியூர், தும்பவனம், தர்ம நகரம் மற்றும் ஒத்தாடைக்கு செல்லும் பாதைகள் பிரியும். ராஜவீதியில் திரும்புவதற்காக இடதுபுறமாக திரும்பினர் பெண்கள். திரும்புவதற்கு முன்பாகத்தான் வந்த வழியை நோக்கினாள் லலாட்டிகா. தொலைவில் ஒரு உருவம் இவர்களை பின்தொடர்ந்து நடந்து வருவது தெரிந்தது. வெலவெலத்து போனாள் லலாட்டிகா. கல்பா, சீக்கிரம் இப்படி வா என்று கிசுகிச குரலில் கூறியவள் கல்பலதாவின் கையை பற்றி இழுத்தபடி விரைவாக நடக்க பாதையில் கிடந்த கல்லை கவனியாமல் லலாட்டிகா நடக்க அந்த கல் அவளது காலை இடறியது. அவள் கீழே சரிய அதனால் கல்பலதாவும் நிலை தடுமாறி கீழே விழுந்தாள். இருவரும் சுதாரித்து கொண்டு விரைவாக எழுவதற்குள் பின்பாக தொடர்ந்து வந்த அந்த உருவம் அவர்கள் விழுந்து கிடந்த பகுதியை வந்தடைந்தது. தீப ஒளியில் தங்கள் முன்பாக நின்ற அந்த உருவத்தை கண்டதும் இரு பெண்களும் ஸ்தம்பித்து எழுவதற்கு கூட தோன்றாமல் ராஜ வீதியின் திருப்பத்தில் அப்படியே அமர்ந்திருந்தனர்.
வந்து நின்ற உருவம் அவர்களை லட்சியம் செய்ததாகவே தெரியவில்லை. விரைப்பாக தீபஸ்தம்பத்தின் எதிரே வந்து நிலைகுத்தி நின்ற அந்த உருவம் பின்பு இயந்திர கதியில் ராஜவீதியில் திரும்பி மெதுவாக நடந்து சென்று மறைந்தது. பெண்கள் இருவரும் உறைந்து போய் அமர்ந்திருந்து அந்த உருவம் சென்ற திக்கையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தனர். யார் என்று கவனித்தாயா லலாட்டிகா? கிசுகிசுத்தாள் கல்பா. கவனித்தேன். இந்த இரவு நேரத்தில் எதற்காக பொன்னாழிக்கு சென்றார்? அந்த ஓலத்தை